வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். வருடத்தில் 24 ஏகாதசிகள் வந்தாலும் கூட அனைத்து ஏகாதசி நாட்களும் விரதமிருந்து பெருமாளை வழிபட முடியலையே அப்படின்னு கவலைப்படுறவங்க, வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருந்த பலனை தரும் அற்புத நாளாக சொல்லப்படும் இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாள் என்னைக்கு வருது? ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் பகல் 10 ரா 10 உற்சவம் எப்பொழுது துவங்குது? அது மட்டுமல்ல, முத்தங்கி சேவை எப்பொழுது நடக்கவிருக்கு அப்படிங்கிறத பற்றியும், அதே போல் சொர்க்க வாசல் திறந்திருக்கும் நேர அட்டவணை என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பதிவை எங்கேயுமே மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். டிசம்பர் 31ஆம் தேதி நாளைய தினம் பகல் 10 கோலாகலமாக ஆரம்பமாகும் இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாள் பெருமாளை வழிபாடு செய்ய ரொம்பவே ஒரு உகந்த நாளாக சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்க வாசல் திறப்பதை காண்பதும் சொர்க்க வாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசிப்பதும் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லப்படும் திருச்சியில் இருக்கும் ஸ்ரீரங்கத்தில் ராப்பத்து பகல் 10 அப்படின்னு மொத்தமாக 20 நாட்கள் வைகுண்ட ஏகாதசி விழா நடத்தப்படும். இந்த 20 நாட்களும் 4000 திவ்ய பிரபந்தங்களும் இசைக்கப்படும் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. விரதங்களில் ரொம்பவே புண்ணியமான விரதமாக சொல்லப்படும், பெருமாளுக்கு ரொம்பவே விருப்பமான விரதமாகவும் சொல்லப்படுவது தான் இந்த ஏகாதசி விரதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏகாதசி விரதம் இருந்தோன்னா எப்படிப்பட்ட பஞ்சமா பாவமும் நீங்கும் அப்படின்னும், நன்மை அதிகமாக கிடைக்கும் அப்படின்னும், இறுதியில் மோட்சமும் கிடைக்கும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. திதின்னு பார்த்தோன்னா 11வது திதியாக வரும் இந்த ஏகாதசி திதி வளர்ப்பிறை, அது மட்டுமல்ல தேய்பிறை ரெண்டுலேயுமே வருவது உண்டு. அதாவது மாதத்திற்கு 2 ஏகாதசிகள் அப்படின்னு வருடத்திற்கு மொத்தமாக 24 ஏகாதசி விரத நாட்கள் வரும். இது ஒவ்வொன்றுக்கும் தனியான பெயர்களும் சிறப்புகளும் தனியான பலன்களும் இருக்குது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அப்படி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு நம்ம ரொம்பவே கோலாகலமாக கொண்டாடுவோம். மார்கழி மாதத்தின் மிக முக்கிய நிகழ்வாகவும் விரத நாளாகவும் வரும் இந்த வைகுண்ட ஏகாதசியை மோட்ச ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த நாளில் எல்லா பெருமாள் கோவில்களிலும் சொர்க்க வாசல் திறக்கும் நிகழ்வும் நடத்தப்படும் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. வைகுண்ட துவாரம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த வாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசனம் செய்பவர்களுக்கு வைகுண்ட பதவி நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் இந்த ஒரு நாள் வைகுண்ட துவாரம் வழியாக சென்று பெருமாளை தரிசனம் செய்வதற்கு அனுமதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது இந்த நாளுக்குரிய கூடுதல் சிறப்பு. எல்லாருமே இரவு முழுவதும் கண் விழித்து விரதமிருந்து விரதத்தை கடைப்பிடிப்பது ரொம்பவே முக்கியமான ஒரு நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு இந்த வைகுண்ட ஏகாதசி. அந்த வகையில் பார்த்தோன்னா வைகுண்ட ஏகாதசி ராப்பத்து பகல் பத்து அப்படின்னு சொல்லப்படும் அந்த உற்சவம் எப்பொழுது நடைபெறுது, அது மட்டுமல்ல ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் முத்தங்கி சேவை எப்போ துவங்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். டிசம்பர் 31ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் 10 கோலாகலமாக ஆரம்பிக்குது. இந்த அற்புத வைகுண்ட ஏகாதசி திருநாள் என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதனுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். மார்கழி மாதத்திலும் 2 ஏகாதசிகள் வரும் அப்படிங்கிறதுனால வைகுண்ட ஏகாதசியை எந்த நாள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜனவரி 10ஆம் தேதி வரக்கூடியது தான் வளர்ப்பிறை ஏகாதசி. அந்த வளர்ப்பிறை ஏகாதசி திதியை தான் வைகுண்ட ஏகாதசியாக கணக்கில் எடுத்துக்கணும். 108 திவ்ய தேசங்களில் முதன்மையானது அப்படின்னு சொல்லப்படும், அது மட்டுமல்ல பூலோக வைகுண்டம் அப்படின்னு போற்றப்படும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறும், ரொம்பவே விமர்சையாக நடைபெறும். இந்த திருவிழாக்களில் வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது ரொம்பவே பிரசித்தி பெற்றது. இந்த விழா அப்படின்னு பார்த்தோன்னா மொத்தமாக 21 நாட்கள் கோலாகலமாக நடைபெறுவது எப்போவுமே ஒரு வழக்கமான விஷயம். அதன்படி பார்த்தோன்னா இந்த ஆண்டிற்கான வைகுண்ட ஏகாதசி திருவிழா திரு நெடுந்தாண்டகம் நிகழ்ச்சியோட திங்கட்கிழமை துவங்குது. இதையடுத்து பகல் 10 உற்சவம் தொடங்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முதல் நாளான திருமொழி திருவிழா அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை டிசம்பர் 31ஆம் தேதி கோலாகலமாக ஆரம்பமாகுது. அன்னைக்கு காலை 7:45 மணிக்கு நம்பெருமாள் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு காலை 8:30 மணிக்கு அர்ஜுனா மண்டபம் வந்தடைவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. காலை 8:30 மணி முதல் பகல் 12 மணி வரைக்கும் நம்பெருமாள் முன் நின்று 4000 திவ்ய பிரபந்த பாடல்களை அபிநயம் மற்றும் இசையோடு பாடுவார்கள் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. இரவு 7 மணிக்கு அர்ஜுன மண்டபத்திலிருந்து பெருமாள் புறப்பட்டு 9:15 மணிக்கு மூலஸ்தானம் சென்றடைவார் அப்படின்னும், பகல் 10இன் முதல் நாளிலிருந்து மூலவர் ரங்கநாதர் முத்தங்கி சேவையில் காட்சியளிப்பார் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. இந்த முத்தங்கி சேவை அப்படிங்கிறது தொடர்ந்து 20 நாட்களும் ரொம்பவே விமர்சையாக நடைபெறும். அதே போல் பகல் 10இன் ஒவ்வொரு நாளும் உற்சவர் நம்பெருமாள் வெவ்வேறு அலங்காரத்தில் அர்ஜுன மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதிப்பார் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. 10ஆம் நாள் அப்படின்னு சொல்லப்படும் ஜனவரி 9ஆம் தேதி பெருமாள் நாச்சியார் திருக்கோலம் அப்படின்னு சொல்லப்படும் மோகினி அலங்காரத்தில் எழுந்து அருளுவார் அப்படின்னும், மறுநாள் 10ஆம் தேதி ராப்பத்து உற்சவத்தின் முதல் நாள் தான் வைகுண்ட ஏகாதசி திருநாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அன்னைக்கு அதிகாலை 4:15 மணிக்கு நம்பெருமாள் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு அதிகாலை 5:15 மணிக்கு சொர்க்க வாசல், பரமபத வாசல் அப்படின்னு சொல்லப்படும் அந்த வாசலில் எழுந்து அருளுவார் அப்படின்னும், ரத்தின அங்கி அணிந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. சொர்க்கவாசல் சிறப்பு நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் அப்படின்னும், அன்று இரவு 10 மணி வரை அந்த சொர்க்கவாசல் திறந்திருக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. 11ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை பகல் 1 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும், 16ஆம் தேதியில் மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரைக்கும் இந்த சொர்க்கவாசல் திறந்திருக்கும் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. ராப்பத்து 8ஆம் திருநாளான 17ஆம் தேதி சொர்க்கவாசல் திறப்பு கிடையாது அப்படின்னும், 18ஆம் தேதி பகல் 1 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும், அதே போல் 19ஆம் தேதி காலை 10:30 மணி முதல் இரவு 8 மணி வரை பரமபதவாசல் திறந்திருக்கும் அப்படின்னும், சொர்க்கவாசல் திறப்பு தினம் வைகுண்ட ஏகாதசி திருநாள் அப்படின்னு சொல்லப்படும் ஜனவரி 10ஆம் தேதி முதல் ராப்பத்து அப்படின்னு சொல்லப்படும் திருவாய்மொழி திருநாள் துவங்குது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் சொர்க்க வாசல் ஜனவரி 10ஆம் தேதி அதிகாலை திறந்து ஜனவரி 20ஆம் தேதி வரை திறந்திருக்கும் நேர அட்டவணையை இப்போ நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். அதன்படி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் போய் சொர்க்க வாசல் வழியாக பெருமாளை ஆராதனை செய்து அவருடைய ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.